இன்னைக்கு வந்து ஈரானுக்கு வந்து எந்த நாடு ஆதரவு தெரிவிக்குது எனக்கு சொல்லுங்க. அதனால சீஸ்ஃபயர் அப்படின்னு சொன்னா இது america அசிங்கப்பட்ட மாதிரி ஆயிரும். ஏற்கனவே அந்த ஹூத்தி ரெபல்ஸோட சீஸ்ஃபயர்னு சொல்லிட்டு அது பெரிய அளவுல பேசப்படலை. இப்ப ஈரான் கிட்ட நீங்க வம்பு சண்டைக்கு போயிட்டு சீஸ்ஃபயர் அப்படின்னீங்கன்னா எப்படி ஈரான் வந்து கேட்பாங்களா சண்டை நிறுத்தம் அப்படின்னு? ஒன்ஸ் அவங்க அணுகுண்டுன்னு கையில எடுத்து வச்சுக்கினாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க அவங்களை எப்படி மிரட்ட முடியாது, நான் இஷ்டத்துக்கு வந்து பூந்து அடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இஸ்ரேலுடைய பெரிய பயமே இதுதான். இஸ்ரேலை அழிச்சிட்டு அங்க பாலஸ்தீனத்தை உருவாக்கிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் பாருங்க, இதுல america என்ன சொன்னாங்க, ஐயோ எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க, நாங்க இதுல இன்வால்வ் ஆகாத, நீங்க எங்காலெல்லாம் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க தான் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஈரானையே உங்களால சமாளிக்க முடியல, உங்களுடைய பேட்ரியாட் சிஸ்டமோ இல்ல theatre high altitude air defence system தாடோ இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியல அப்படின்னும் போது russia வை உங்களால சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சும்மா russia வை சீண்டி விட்டுட்டு இப்ப அவர் வந்து சந்தோஷமாகிறாரு. அவங்க லட்சணம் தெரியுது பாத்தீங்களா? இப்போ ஒரு அளவுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நாளைக்கு வந்து ஈரான் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குவாங்க. என்னன்னா, ஆனா pakistan மட்டும் அந்த மாதிரி ஒரு நியூக்ளியர் பாம், நீங்க வந்து என்ரிச்சு யுரேனியம் கூட வேணாம், ஒரு பாமையே குத்து விட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அத்தோட அவங்க காலி. எலான் மஸ்க் அவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், அவரு ட்ரம்ப் வந்து பாலிட்டிஷியன். அரசாங்கத்தை பகைத்து கொண்டு அடுத்த நாலு வருஷம் உங்களால அங்க வந்து கடன் நடத்த முடியுமா?
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ரஷ்யன் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய டெய்லி பஞ்ச் ஹீரோ நம்ம jambavan arun சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், இப்போ ரஷ்யன் ஏஜென்ட்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே நியூக்ளியர் சைட் மேலேயே வந்து அட்டாக் பண்ணாங்க. அடுத்து இவங்க வந்து டெல் அவேவ் ரொம்ப இம்பார்ட்டண்டான அர்பன் சிட்டிலே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. சீஸ்ஃபயர் வர்றதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டி ஏதாவது இருக்கா?
சீஸ்ஃபயரா? இதுல யார் pakistan சொல்றீங்க நீங்க?
ஏன்னா ஈரான் தக்க பதில் தானே சார் சொல்லணும். ஓப்பனாக சொல்லணும்னா மெயின் சிட்டிலே அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா
கரெக்டு, ஆனா அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுல வந்து ஈரான் ஜெயிக்கிறதுக்கும் சான்ஸ் இல்லை, சீஸ்ஃபயர் அப்படின்றதுக்கும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க america தரப்புல.
america தரப்பு
ஆமாம், அது america மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மற்ற நாடுகள் கூட அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு தாதாகிறாரு, அவரோட சண்டை போடணுன்ட்டு ஒரு ஆறு ஏழு பேர் ஒன்றா போகிறாங்க, அத்தனை பேரையும் கலந்து கட்டி அடிச்சு விட்றாரு அந்த தாதா. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அவர் தான் தாதாவாக இருக்கார். இப்போ திடீர்னு ஒருத்தன் புதுசாக வந்து அந்த தாதாவோட சண்டை போட்டு அந்த தாதாவை அடித்து தள்ளிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இனிமேல் யார் தாதா? புதுசாக வந்தவன் தானே.
இத்தனை நாள் கூட இருந்தவங்கெல்லாம். அப்போது இன்றைக்கு வந்து அந்த palestine பிரச்சனை அப்படின்றது தான் வந்து பல வருடங்களாக மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருகின்றது. அண்ட் இஸ்லாமிய நாடுகளுடைய பெரிய குறையே வந்து அதுலேயும் பல நாடுகள் வந்து இஸ்ரேலை ரெக்கக்னைஸ் பண்ணலை. அங்கே போனால் இங்கே வரக்கூடாது, இங்கே போனால் அங்கே வரக்கூடாது அப்படின்லாம் இருக்குது. அப்படி இருக்கச்ச இதில் வந்து அதுலேயும் ஈரான் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு நாங்கள் தான் வந்து முதன்மை நாடாக இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்குது. இந்த நிலைமையில் இஸ்ரேலை வந்து ஈரான் அடித்து தும்சம் பண்ணிடுச்சு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா நேச்சுரலாக யார் வந்து அங்கே அந்த தலைமை பதவின்ற மாதிரி ஒரு டிஃபேக்டோ ஒரு மாதிரி உருவாகும் ஈரான். இதை மற்றவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இந்த மாதிரி நிறைய இன்டர்னல் சிக்கல் இருக்குது. இன்னைக்கு வந்து ஈரானுக்கு வந்து எந்த நாடு ஆதரவு தெரிவிக்குது எனக்கு சொல்லுங்க. china வந்து அவங்க வந்து அந்த ட்ரோன்ஸு அதுக்கப்புறம் மிசைல்ஸு இதெல்லாம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் அந்த இதில் சொல்கிறாங்க. வேற இந்த ஓஐசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், அதுலேயே வந்து ஈரானுக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. இதுதான் ஈரானுடைய சிக்கலே. ஈராக்கோட பல வருஷம் சண்டை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஏன் pakistan மேலேயே ஒரு குண்டு போட்டவங்க தான் அவங்க ஈரான். அதே மாதிரி மிடில் ஈஸ்டில் இருக்க அரபு நாடுகளோட அவங்களுக்கு வந்து நல்லபடியான உறவு கிடையாது. இப்படி எல்லாமே வந்து நீங்கள் சுற்றில பகையாக வச்சுக்கின்னு நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க விக்ரம். இதுதான் இன்றைக்கு ஈரானுடைய பிரச்சனையே. அதனால சீஸ்ஃபயர் அப்படின்னு சொன்னால் இது america அசிங்கப்பட்ட மாதிரி ஆயிரும். ஏற்கனவே அந்த ஹூத்தி ரெபல்ஸோட சீஸ்ஃபயர்னு சொல்லிட்டு அது பெரிய அளவில் பேசப்படலை. ஏன்னா மீடியா இன்னும் அவங்க கையில் இருக்குது அப்படின்றதுனால சோசியல் மீடியாவில் தான் நம்மளை மாதிரி நாலு பேர் வந்து கழுவி ஊற்றின்னுக்குறோம். போய் போய் அவங்க கிட்டலாம் சீஸ்ஃபயர்னு சரண்டர் ஆகிட்டு வந்து, அதுவும் எப்போன்னா இங்கே இந்த pakistan ஓட சீஸ்ஃபயர் சில பேர் கிண்டல் பண்ணாங்கல்ல, அப்போ தான் நம்ம அதை நக்கல் பண்ண ஆரம்பித்தோம். இல்லாட்டா அதை கூட நம்ம கண்டு இருக்க மாட்டோம். நீ என்னன்னா எங்களை கிண்டல் பண்ணியா, நீ அங்கே போய் பாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நாம் வந்து from a position of strength right, அவங்க வந்து கதறினாங்க போய் தொலைன்னு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. america வை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரெண்டு ஏர்கிராஃப்ட் காலி ஆயிடுச்சு, தண்ணியில் ஊந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கலான உடனே தான் ஒரு மாதிரி சீஸ்ஃபயர்னு சொல்லிட்டு ஆ பார்த்தீங்களா நாங்கள் வந்து அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு உதாரணம் தெரியறாருங்க. இப்போ ஈரான் கிட்ட நீங்கள் வம்பு சண்டைக்கு போயிட்டு சீஸ்ஃபயர் அப்படின்னீங்கன்னா எப்படி ஈரான் வந்து கேட்பாங்களா சண்டை நிறுத்தம் அப்படின்னு? இவங்க தான் ப்ரப்போஸ் பண்ணணும். அப்போது எல்லாரும் சிரிக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு பெரிய ஆங்கிள் இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அதனால் சீஸ்ஃபயர் அப்படின்றது சாத்தியம் இல்லை. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஃப்ளேர் அப் தான் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரெண்டு தரப்புக்குமே நல்லதில்லை விக்ரம். இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் இருக்கவங்களே சொல்கிறாங்க, அதை பாருங்க, அவங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை முற்றிலும் அழிப்பதுன்றது நடக்காத காரியம்.
இப்போ அவங்க போயிட்டு அந்த நட்டான்ஸ்லலாம் போயிட்டு இது பண்ணிட்டு வந்தோம், குண்டு போட்டு வந்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஃபர்தோன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. என்ட்ரன்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வெளில தெரியும். அது அண்டர் கிரவுண்டில் மலைக்கடியில் வச்சுருக்காங்க. மேபி அதுக்கு வந்து சும்மா வேணா இங்கே ஒரு டம்மி என்ட்ரன்ஸ் வச்சுட்டு வேற எங்கேருந்தாவது ஒரு அண்டர் கிரவுண்டில் சுரங்கப்பாதை வச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை வந்து அவ்வளோ சுலபமாக உங்களுடைய பங்கர் பஸ்டர் வச்சு கூட நீங்கள் அழிக்க முடியாது. அந்த என்ட்ரன்ஸை ஒன்றா நீங்கள் போட்டு தள்ளலாம், இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அங்கேயும் வந்து அந்த என்ரிச்மெண்ட் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கேயும் அவங்க டெவலப் பண்ணலாம். ஒன்ஸ் அவங்க அணுகுண்டுன்னு கையில் எடுத்து வச்சுக்கினாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள இப்படி மிரட்ட முடியாது. நான் இஷ்டத்துக்கு வந்து பூந்து அடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இஸ்ரேலுடைய பெரிய பயமே இதுதான். அணுகுண்டு இல்லாதப்பவே இவ்வளோ பண்ணிட்டு இருக்கான், கையில் மட்டும் அணுகுண்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சுது கதை. அதுக்கப்புறம் அவன் மிரட்டலுக்கு தான் நம்ம என்ன பண்ண முடியும். அதுக்கு இந்த ஹமாஸு, ஹிஸ்புல்லா இதெல்லாம் மறுபடியும் வந்து ஃபண்டிங் பண்ண ஆரம்பிச்சான்னா அந்த நியூக்ளியர் த்ரெட் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அதை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இவ்வளோ பண்ணாங்க. ஸோ அவ்வளோ சுலபத்தில் ஒரு சீஸ் ஃபயர் அப்படின்றதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அன்லெஸ் ஈரான் வந்து அந்த நியூக்ளியர் அக்ரிமெண்ட்டில் கைது போட்டு, சரிங்க எங்கள் எல்லா இந்த நியூக்ளியர் இன்ஸ்டலேஷனையும் ஐஏஇஏக்கு திறந்து விட்டுறோம், நாங்கள் அணுகுண்டே செய்ய மாட்டோம் அப்படின்னு ஒத்துக்கினால் ஒழிய, அது ஒத்துப்பாங்களா அப்படின்னா அதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவங்க அதெல்லாம் பண்ணுது, நிச்சயமாக அதை ஒத்துக்க மாட்டாங்க.
Okay sir. Sir இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே பிரச்சனையாக இருக்குது. என்ன ரீசன் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ப்ராப்ளம்? எதனால் இஸ்ரேல் போய் ஈரான் அட்டாக் பண்ணும் இந்த டைமில்?
இதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அணுகுண்டு அவங்க தயாரிக்கக்கூடாது, அவங்க கையில் அணுகுண்டு வந்துருச்சுன்னா நமக்கு ரிஸ்க்கு அப்படின்றது. அடுத்தது அந்த போன் ஆஃப் கன்டென்ஷன் பிரச்சனை எது அப்படின்னா, இஸ்ரேல் இங்கே இருக்கவே கூடாது, அது வந்து பாலஸ்தீனம், நீங்கள் என்ன எங்கள் நிலத்தை அபகரிச்சுக்கிறீங்க அப்படின்னு. முத முதலா பாலஸ்தீனத்துக்கு முன்னாடியே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே அங்கே இருந்தது இஸ்ரவேலர்கள், அது உலகத்துக்கே தெரியும். அவங்கள அடித்து துரத்திட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ அவங்க வராங்கன்னா இந்த மாதிரி ஆட்டையை போட்ட நிலத்தை மீட்கிறதுக்குன்னு ஏதாவது இத்தனை வருடம் தான் அதுக்கப்புறம் கிடையாதுன்னு வச்சுருக்கீங்களா?
இதில் ஈரான் ஏன் சார் உள்ளே போய் அவங்க ப்ராப்ளத்தில் தலையிடணும்?
ஆ இது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பாலஸ்தீனத்தை உருவாக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரேல் ஐ மீன் ஈரான் இஸ்ரேலை அழிச்சிட்டு அங்கே பாலஸ்தீனத்தை உருவாக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் பார்த்தீங்களா நாங்கள் தான் வந்து எல்லாருக்கும் தலைமை, நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும், மற்றவங்களாலெல்லாம் முடியல, ஆர் அவங்க செய்யறதுக்கு விருப்பப்படலை, சும்மா வந்து சொல்லின்னுக்கிறாங்க சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது, நாங்கள் தான் உண்மையாக வந்து எல்லாருக்கும் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்க வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து அவங்க அது palestine அப்படின்னு வச்சுட்டு அந்த ஹிஸ்புல்லா ஹமாஸ் இவங்களுக்கெல்லாம் ஃபண்டிங் பண்ணிட்டு இஸ்ரேலுக்கு அங்கே உட்காந்து கொச்சல் குத்துருந்தாங்க. இப்போது இந்த அளவுக்கு வந்தவுடனே நேரடியாக போய் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நிறைய கேஷுவாலிட்டி இருக்குன்றாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தேன்,
முக்கியமான ஆர்மி பீப்புள்ஸு லீடர் இந்த பக்கம் ஈரானில் இறந்ததாகவும் அந்த பக்கம் வந்து நேவி ஆஃபீஸரில் இறந்த
ஆமாம் அதுவும் நான் பார்த்தேன், அது அன்கன்ஃபர்ம்டு நியூஸ் தான். நான் சொல்லுவேன் இல்லையா, அதாவது in any war truth is the first casualty அப்படின்னு அது தெரியணும். பட் அது முக்கியமான சென்டர், அது எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு கமாண்ட் சென்டர் மாதிரி அது.
அங்கே வந்து ஹிட் நடந்திருக்கு அப்படின்னும் போது நிச்சயமாக டேமேஜ் இருக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. இது வந்து நிறைய ரீதிங்கிங்க்கு ஒரு வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன் விக்ரம்.
Okay sir. Sir இப்போ வந்து இப்போ america ஓகே, america வும் இஸ்ரேலும் இப்போ ஒட்டுக்கா இருக்காங்க. ஈரான் சப்போர்ட்டாக யார் சார் இருக்கா?
china வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ அவங்க அவங்க
ஆனால் இதில் வந்து சந்தோஷப்பட்டிருக்கிறது யார் தெரியுமா? ஒன்று வந்து அது நம்ம வந்து india சந்தோஷம்னு சொல்ல முடியாது. வந்து அது பாருங்க, சமாதானமாக போனோம், சண்டை போடக்கூடாது, இது எல்லாருக்கும் நம்ம அதை தான் சொல்லுவோம், எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க. நம்ம விஷயத்தையும் அதை தான் சொன்னாங்க, russia வும் அதை தான் சொன்னாங்க. உடனே பார்த்தீங்களா யாருமே உங்களுக்கு சப்போர்ட் வரல அப்படின்னாங்க. இஸ்ரேல் நமக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடுன்றது வேற, they can afford. அவங்க என்ன பண்ணாலும் america வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். பாருங்க, இதில் america என்ன சொன்னாங்க, ஐயோ எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க, நாங்கள் இதில் இன்வால்வ் ஆகாத, நீங்கள் எங்காலெல்லாம் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க தான் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸும் பிரிட்டிஷ் ஏர்ஃபோர்ஸும் தான் வந்து இன்கமிங் த்ரெட் எல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நிறைய பண்ண முடியல, விழுந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது எங்கள் அண்ணன் putin. நல்லா யோசிச்சு பாருங்க விக்ரம், ஈரான்லேருந்து வந்த மிசைலையே உங்களுடைய க்ளோசஸ்ட் அலை இஸ்ரேலை ஹிட் பண்ணுறதுலேருந்து உங்களால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொன்னால், நாளைக்கு russia வோட ஓரஷ்னிக்கு, இஸ்கந்தரு, ஜிர்கானு, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே சாட்டன் டூ இதெல்லாம் வந்து விழுந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஈரானையே உங்களால் சமாளிக்க முடியல, உங்களுடைய பேட்ரியாட் சிஸ்டமோ இல்லை theatre high altitude air defence system தாடோ இல்லை அந்த அயன் டோம், டேவிட் ஸ்லிங்கு இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியல அப்படின்னும் போது russia வை உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூரில் வந்து சைனீஸ் எக்யூப்மெண்ட்ஸோடைய efficiency or lack of it அது வந்து உலகத்துக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இந்த ஆபரேஷன் ரைசிங் லயன்ல இவங்களுடைய அந்த ஆபரேஷன் ட்ரூ ஹோப் த்ரீ அதில் வந்து வெஸ்டர்ன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படின்றது இன்னைக்கு உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இதுதான் இங்கே வந்து பென்டகன்ல பெரிய பிரச்சனையா இருக்கு. ஈரானோடைய மிசைலையே நம்மளால வந்து டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா நாளைக்கு அங்கே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, russia குண்டு போட்டானா என்னடா பண்ணுவீங்க, அவனை வேற உசுப்பேத்தி விட்டுனுக்குறோம், ஆ நாங்கள் அது பண்ண போறோம் பாரு, இதை பண்ண போறோம் பாருன்னு இப்போ வெட்ட வெளிச்சமா போயிடுச்சடா. சும்மா இருந்திருந்தாலாவது அது யா என்கிட்ட இதெல்லாம் இருக்குது, தாடு இருக்குது, பேட்ரியார் இருக்குது அப்படின்னு ஒரு சீன் போட்டிருக்கலாம். இப்போ இதெல்லாம் டம்மின்னு தெரிஞ்சு போச்சே, என்ன பண்ண போறீங்க? You see, நம்ம ஆபரேஷன் சிந்தூருக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. ஏன்னா நம்ம இதில் வந்து இந்த ஸ்லோ மூவிங் ட்ரோன்ஸ் தான் வந்தது, ஒன்று ரெண்டு மிசைல் வந்தது, நம்ம அந்த லேயர் டிஃபென்ஸில் அதை நம்ம அட்டாக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நூறு மிசைல் நூற்றம்பது மிசைல் அப்படின்னு வரல. அந்த மாதிரி வரும்போது யாராக இருந்தாலும் கஷ்டம்தான், அதை நான் ஒத்துக்கிறேன். பட்டு ஈரானே இந்த மாதிரி நூறு மிசைல் அனுப்பும்போது russia வால் அனுப்ப முடியாதா? அப்போ உங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் என்ன ஆகும்? டொப்பு டொப்பு டொப்புன்னு தூக்கி போட்டு போவாங்க.
யூரோப்பில் அவன் தூக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது இவங்களால. இப்போ உட்காந்திங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் நாம் வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ணோம், அப்கிரேட் பண்ணோம், இவ்வளோ செலவு பண்ணணும், ஜிடிபியில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எப்போ செலவு பண்ணி எப்போ வாங்க போகிறீங்க? எதனா நேராக சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு இல்லை அமேசானில் ஆர்டர் பண்ணி ஆ நாலு வந்து தாட் சிஸ்டம் எட்டு பேட்ரியாட் சிஸ்டம்னு ஆர்டர் பண்ணால் அடுத்த நாள் வந்து டெலிவரி கொடுப்பாங்க அமேசானில். எவ்வளோ நாள் ஆகும் அதுக்கு? அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஜிடிபியில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா ஏன்னா இன்றைக்கி சொல்லி நாளைக்கு காசு எடுத்து கொடுத்துட போகிறீங்களா? இதெல்லாம் யோசிக்க வேணாம். நீங்கள் சும்மா russia வை சீண்டி விட்டுட்டு இப்போ அவர் வந்து சந்தோஷமாகறாரு, உங்க லட்சணம் தெரியுது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து எங்களை வந்து அடிக்க போறீங்களா, டேய் முதல்ல அவனுக்கு பதில் சொல்கிறா, அப்புறம் எனக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னுக்கிறாங்க. இப்போ டோட்டலாக உக்ரைனை எல்லாம் மறந்துடுவாங்க, இந்த பக்கம் ஈரானுக்கு வந்துடுவாங்க. அண்டு இஸ்ரேல் வந்து இதை எதிர்பார்க்கலை அப்படின்னு நினைக்கிறேன் நிஜமாவே. ஏன்னா அந்த மிசைல் ஸ்டோரேஜ் லொக்கேஷன்ஸ்லாம் வேற நாங்கள் ஹிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு அவங்க என்ன pakistan மாதிரியா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சுருக்கிறதுக்கு? இப்போ வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மிசைல்ஸ் அமுச்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மீறி உள்ளே வந்து போட்டு போட்டுன்னு போட்டுனுக்குது. இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ நிறைய கேஷுவாலிட்டிஸ் இருக்கும் தானே?
நிச்சயமாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. இவங்க பதிலுக்கு தாக்குதல் நடத்துவாங்க. இப்போது ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து ஈரான் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குவாங்க. என்னன்னா பாருங்க, Saudi Arabia, Jordan, Iraq Iraq சொல்லிட்டாங்க எங்கள் நாட்டு மேலெல்லாம் நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க அப்படின்னு. ரொம்ப பெருசாக போச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ ஈரான் சவுதி அரேபியாட்ட சொல்லுவாங்க, என்னங்க நாமெல்லாம் ஒன்று தானே, நீங்கள் எப்படி வந்து ஓவர் ஃப்ளைட்டுக்கு பர்மிட் பண்ணலாம், உங்கள் மேலே வரக்கூடாது, உங்கள் பேஸை நீங்கள், முக்கியமாக america வோட பேஸ் அங்கே இருக்குது. இப்போ america வந்து கலந்துக்கிறாங்க, ஆனால் நாங்கள் கலந்துக்கலன்னு வெளில சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அடிக்கு பிறகு நேரடியாக களத்தில் இறங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, மிடில் ஈஸ்ட்ல ஏராளமாக பேஸ் வச்சிருக்காங்க, அங்கேருந்து அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஈரான் இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுடைய ஃபுல் மைட் அவங்க காமிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இஸ்ரேலை அடிச்சுட்டு இப்போ america அட்டாக் பண்ணணும், பண்ணாங்கன்னு சொன்னா வரிசையா கட்டார்ல, சவுதி அரேபியால, அதுக்கப்புறம் யூஏஇல இப்படி வந்து நிறைய பேஸ் வச்சிருக்காங்க. அங்க குண்டு போட்டா ஏன்னா அமெரிக்கன்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து பாதிக்கப்பட போறாங்களா? அந்த நாடுகளும் பாதிக்கப்படும் இல்லையா? அப்போ அவங்க முதல்லயே சொல்லிடுவாங்க, ஒன்று இந்த பேஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாரையும் வெளில போக சொல்லு, இல்லைன்னா நான் இங்கே தான் போடுவேன், நீ வந்து அவனுக்கு எதிரிக்கு துணை போறதா அர்த்தம்னு நிச்சயமா இப்படி ஒரு அல்டிமேட்டம் வரும் பாருங்க ஈரான் கிட்டேருந்து.
ம் ஓகே சார். சார் இப்போ வந்து pakistan உமே நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்கக்கூடிய கண்ட்ரி, ஈரான் போய் பக்கத்து நாடு தானே, pakistan வந்து கடன் வாங்கி கூட யூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது சார் வரும்?
கரெக்ட். இது வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது. ஈரானுக்கும் pakistan உக்கும் வேற நடுவில் கொஞ்சம் அப்படி பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் வந்து ஒரே பிளாக் அப்படின்னு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்கன்னு அது மாதிரி வரலாம். ஆனால் pakistan மட்டும் அந்த மாதிரி ஒரு நியூக்ளியர் பாம், நீங்கள் வந்து என்ரிச்சு யுரேனியம் கூட வேணாம், ஒரு பாமையே குத்து விட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அத்தோடு அவங்க காலி. சவுதி அரேபியா சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா Iran is considered to be a threat to Saudi Arabia. அப்போ நீங்கள் அதுக்கிட்ட பாம் கொடுத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு மட்டும் இல்லை, சவுதிக்கும் அது செக்கு. இதுதானே இங்க பிரச்சனையே. ஈரான் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட சுமூகமா இருந்திருந்தாங்கன்னு சொன்னா எல்லாரும் சப்போர்ட்டுக்கு வந்திருக்க போறாங்க, இந்த மாதிரி சண்டையே வராது. ஈராக்கோட பல வருஷம் சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களோடையும் நல்லுறவு கிடையாது. அப்போ pakistan வந்து அங்கே பாம் கொடுத்தாங்கன்னா அந்த பிச்சை பாத்திரம் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் எங்கேருந்து நடக்கும்? ஈரான்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பிச்சையெல்லாம் போட முடியாது. அவங்க தான் வந்து ஏதோ ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க சவுதி அரேபியாவில். அவங்க அந்த pakistan பேங்க்கில் வந்து நிறைய பில்லியன் டாலர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. நீ வட்டியெல்லாம் அது அவங்க இதில் வட்டியெல்லாம் கிடையாது. வந்து அப்புறமா நீங்கள் கொடுங்க, மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சுன்னா அதை கூட கொடுக்க முடியல. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் அப்படியே ரினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. அதனால் ஈரானுக்கு வந்து pakistan சப்ளை பண்ணாங்கன்னு சொன்னால் நேராக அடுத்த நாளே வந்து america வே வந்து நொறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. அது நடக்காது.
Okay sir. Sir, இப்போ இப்போ ஈரானுக்கும் இந்தியாவுக்குமே ஒரு நல்ல ஒரு அந்த முக்கியமாக ஆயில் ட்ரேடுன்ற விஷயத்தில் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிருக்கோம் அவங்கள்ட்ட. ஏன் america வந்து அவங்க மேலே சாங்ஷன் போடும்போது கூட இந்தியாவுக்கு மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு கொடுத்தாங்க. இப்போ திடீர்னு நம்ம ஈரானுக்கு சப் சப்போர்ட் பண்ணாமல் போயிட்டோம்னா அந்த ஆயில் ட்ரேட்னால ப்ராப்ளம்ஸ் வராமல் போயிருமா?
நமக்கு தான் அண்ணன் putin இருக்கார்ல, இங்கே குழாயை மூடினா அங்கே குழா திறந்துடும்.
பட்டு ரேட்டெல்லாம் டிஃப்ரென்ஸ் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
சொல்லப்போனால் வெளி மார்க்கெட்டோட நம்ம கம்மியில் தான் குத்துனுக்கிறார் அண்ணன். அதனால் அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. See again coming back to operation Sindoor, Russia கூட என்ன சொன்னாங்க, இது மாதிரி அமைதி அமைதி இப்படி தான் எல்லாமே சொல்லுவாங்க. நாமளும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா russia கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, உலகத்தில் எந்த நாடுமே சப்போர்ட் பண்ணல அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம வெளிப்படையாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியாதுங்க. அன்லெஸ் நான் கேட்குறேன், சவுதி அரேபியா இருக்கட்டும், இல்லை மலேசியாவாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், அவங்கள யாராவது வந்து நாங்கள் ஈரானுடன் நிற்கிறோம், இஸ்ரேலை எதிர்க்கிறோம், america வை எதிர்க்கிறோம்னு சொன்னாங்களா? அவங்களே சொல்லலைல்ல. அப்புறம் நாம் எதுக்கு சொல்லணும்? ஆப்கானிஸ்தானே சொல்ல, pakistan ஏ சொல்ல, பக்கத்தில் இருக்கவங்க நாம் எதுக்கு சொல்லணும்? சரி, டிப்ளமேட்டிக் லெவலில் இதுதான் அமைதி அமைதி, ரெண்டு தரப்பும் வந்து அமைதியாக இருக்கணும், இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அந்த சப்போர்ட்ன்றது எந்த ரூபத்தில் எப்படி அப்படின்றதெல்லாம் பின்னாடி தான். மேபி சண்டை நடந்த பிறகு சாங்ஷன்ஸ்னு வரும்போது யோசிச்சு பாருங்க. நீங்களே சொன்னீங்க, அந்த சாங்ஷன்ஸ் இருக்கும்போதும் நம்ம ஈரான் கிட்டேருந்து வந்து அந்த ருபி ரியால்ன்ற சிஸ்டத்தில் வந்து நம்ம இறக்குமதி பண்ணியிருந்தோம். china வும் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து america லாம் அப்படி இப்படின்னப்போ இல்லை இல்லைங்க எங்களுக்கு வேணுங்க, இல்லாட்டா கஷ்டம் அப்படின்னோடனே நம்ம ரெண்டு கண்ட்ரிக்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் தான் வந்து உதவி அப்படின்னு சொல்கிறது. சண்டை போடும்போது ஆங்க நாங்கள் ஈரான் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து இஸ்ரேலோ america வோ ஒதுங்கிட போகிறாங்களா? For that matter any country நாளைக்கே பங்களாதேஷ் வந்து நாங்கள் ஈரானை ஆதரிக்கிறோம். ஏன் நாளைக்கே நம்ம டோலர்கள் இங்கே வந்து ஒரு ஊர்வலம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஈரானை ஆதரிக்கிறோம் அப்படின்னு, ஐயோ டோலர்கள்லாம் ஆதரிக்கிறாங்கப்பா, சகாவுகள்லாம் ஆதரிக்கிறாங்கப்பா அப்படின்னு america பயந்து ஓடி போயிருமா? அதெல்லாம் ரெட்டாரிக். இன் எஃபெக்ட் கிரவுண்டில் என்ன வேணுமோ அதை செய்யணும். அது வந்து பல பல டிசைன்ஸில் இருக்கும் விக்ரம். அதனால் இப்படித்தான் சொல்லணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
Okay sir. Sir அடுத்தது நம்ம நம்ம ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்க்குள்ள உள்ள ரிலேஷன் ஆல்ரெடி நான் பார்த்தோம், நீங்கள் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, அதனால் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. திடீர்னு இப்போ எலான் மஸ்க் வந்து நான் பேசினதெல்லாம் தப்பு தான் அப்படின்ற மாதிரி இறங்கி போகிறதுக்கு என்ன காரணம் சார் திடீர்னு?
அது என்னுடைய சமரச பேச்சுவார்த்தை.
ஓ, உங்களோட சம ஆமாம் சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க கரெக்டு.
ஆ ஏன் ட்ரம்ப் சொன்னால் மட்டும் நம்புவீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? ஆமாம், அவர் சொன்ன மாதிரியே நானும் சொல்லிட்டு போகிறேன். நான் சொன்னது போயின்னா அப்போ ட்ரம்ப்பையும் போய் கேளுங்க. சரி, என்ன இருந்தாலும் எலான் மஸ்க்கு அவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் ட்ரம்ப் வந்து பாலிட்டிஷியன், அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறவர். அவர்கிட்டெல்லாம் வம்பு சண்டை போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் இங்கே வந்து கட்சியை விட்டு வெளில தள்ளினா கண்ணாபின்னான்னு பேசுவாங்க பாருங்க, நான் அந்த வீடியோ எடுத்து விட்றேன், இந்த வீடியோ எடுத்து விட்றேன் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அவருடைய ஸ்டாக்கு சர்ருன்னு இறங்கி போச்சு. அது ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு, பல தடவை ஏறி இருக்கு, அது வேற விஷயம். பட்டு ஒரு அரசாங்கத்தை பகைத்து கொண்டு அடுத்த நாலு வருஷம் உங்களால் அங்கே வந்து கடன் நடத்த முடியுமா? ஏன்னா ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது வந்து கவர்மெண்ட்டோட பாலிசியை பெரிதும் நம்பி இருக்கின்றது. அப்படியா டெஸ்லாக்கு எதிராகவே நான் பாலிசியை போடுறேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, கடன் நடத்த முடியாது உங்களால். ட்விட்டரில் எவ்வளோ வந்துட போகுது உங்களுக்கு வருமானம்? அதனால் அது மட்டும் கிடையாது, நிஜமாவே அவர் பேசினது தப்பு, அதனால தான் வந்து அவர் ஒரு தப்புன்னு ஒத்துட்டு இருக்காரு. ஸோ பிஸ்னஸ் லாஸ்ன்றதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பேசினது ரொம்ப ஓவர், அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
Okay sir. Sir last ஒரு விஷயம் சார், இந்த russia வும் உக்ரைன் ஆல்ரெடி பார்த்தோம். உக்ரைன் வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் பக்கத்தால் வந்து ஏர்கிராஃப்ட்லாம் தாக்கின வீடியோ பார்த்தோம். அதுக்கு ரிட்டலேஷன் russia எதுவுமே பண்ணலையா? எந்த நியூஸுமே அந்த மாதிரி இல்லையே.
இப்போ வந்து செம்மையாக போட்டு பொழந்து கட்டின்னுக்கிறாங்க. நானூறு ட்ரோனு நாற்பது மிசைலு அப்படின்னு கணக்கு சொல்லிட்டு இருக்காரு xelensky. இவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளோ ட்ரோன்ஸ் அவங்க ஊருக்குள்ளேயே கொண்டு போயிட்டு சிங்கத்தோட குகையிலேயே போயிட்டு நாங்கள் அதை சீண்டி பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் சில விஷயங்களை வெளிப்படையாக வெளில சொல்ல முடியாது. இப்போது இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா pakistan சொல்லுங்கிறான், நாங்கள் வந்து ரஃபேலை சுட்டுட்டோம், சுகோயை சுட்டுட்டோம் அப்படின்னு. ஆனால் டீகாய் பிளேன் அமிச்சது இதை நம்ம வெளில சொல்ல முடியுமா? இது நம்ம ஸ்ட்ராட்டஜி. அதனால ஓ அப்படியா, ஆ சரி அப்படின்ட்டு நம்ம தலையாட்டிட்டு போக வேண்டியது தான். இங்கே இருக்கிற சில சில்வண்டுகள் தான் உட்காந்திங்கன்னு, ஆ எத்தனை தோத்தீங்க, எத்தனை விட்டீங்க, எத்தனை விட்டீங்க, சொல்லு சொல்லு எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஏதாவது உளறிட்டு கிடக்கும். அதெல்லாம் விட்டுதில்லைங்க. அதே மாதிரி தான் russia லையும் அது வந்து அந்த strategic arms limit reduction treaty அப்படின்னு, அதன்படி என்னென்னா இந்த மாதிரி நியூக்ளியர் குண்டுகளை எடுத்து செல்லக்கூடிய அந்த பாம்பர் விமானங்கள் அதெல்லாம் வந்து சேட்டலைட்லேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி ஓப்பனில் வைக்கணும். டேய் மழையில் நெஞ்சு துருப்புச்சி போயிடும்டா, அதெல்லாம் கிடையாது, ஹேங்கர் கூட போடக்கூடாது, ஓப்பனில், இதுதான் இது. ஆனால் அத்தனையும் நிஜமாகவே வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? அதாவது கெமாஃப்ளேஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய யுத்தம் நடக்கும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பெரிய பெரிய டேங்குகள் இருக்கு இல்லையா, பீரங்கிகள், அது வந்து ரப்பரில் இருக்கும். காத்தடிச்சோடனே அப்படியே டேங்க் மாதிரி இருக்கும், அங்கங்கே நிறுத்திடுவாங்க. இது பல நாடு ஆர்மி பண்ணுறது தான். அப்போ அவங்க ஃப்ளைட்டில் போகும்போது ஆ இங்கே டேங்க் ஃபார்மேஷன் இது போலுதே அப்படின்னு குண்டு போட்டு வருவாங்க. அதெல்லாம் ரப்பர். ஸோ இந்த மாதிரி ஏமாத்துறது, டைவர்ட் பண்ணுறது. அந்த மாதிரி அவங்க வச்சிருந்ததுல வந்து எத்தனை நிஜமான ஏர்கிராஃப்ட்டு, எத்தனை வந்து டீகாய் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. Number one. Number two, இவங்க தான் நாற்பது நாற்பதுன்னு கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர, ஆனால் அங்கே வந்து இவங்க காமிச்ச வீடியோலேயே நாலு தான் காமிக்குது. அது கூட பெரிய டேமேஜ் இல்லை, அந்த விங்ஸில் ஏதோ பண்ணுதுங்க, அது ரிப்பேர் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தம்பி நாங்கள்லாம் பேச மாட்டோம், ஆக்ஷனில் தான் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதே மாதிரி பாம்பர் வச்சுட்டு குண்டு போட்டுனுக்குறாங்க. இதைத்தானே நீ அழிச்சிட்டேன் ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன, ஆமாம் அழிச்சிட்டிங்க ஒன்றுமே இல்லை, நாங்கள் சும்மா தான் இருக்கோம் அப்படின்ட்டு அதுலேயே குண்டு போட்டுனுக்குறாங்க. ஸோ நீங்கள் சொன்னது நிஜமா நான் சொன்னது நிஜமா அப்படின்றது இந்த குண்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதுக்கு மேலே நாங்கள் ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு காமிச்சிட்டு இருக்காங்க russia. அதனால தான் ரிட்டாலியேஷன் இப்படி இருக்குது. சமாட்டி சி I tell you, ஒன்றும் இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் வேறு பெருசாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பக்கம் அவர் பாட்டுக்கு அடிச்சு நவுத்தி நிற்கிறார் உள்ள, அவ்வளோதான். அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ வந்து அந்த பக்கம் நம்ம தனுஷோட சேவல் இறங்குதுன்னு சொன்னால் எல்லாம் அங்கே தானே போவாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. அதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. ரெண்டாவது, இப்போ யூஎஸுக்கும் சரி நேட்டோவுக்கும் சரி அவங்களுடைய ஃபோர்ஸஸ் எல்லாம் இஸ்ரேலுக்கு அனுப்பணும். இதில் வேற இன்னொரு நியூஸ் பார்த்தேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது மிசைல் அட்டாக் வந்தால் என்ன பண்ணுறதுன்றதுக்காக இவங்களுடைய ஏர்கிராஃப்ட் எல்லாம் வந்து இந்த பக்கம் கிரீஸ் அவங்க ஏரியாவில் கொண்டு போய் நிறுத்திருக்கிறதா அவங்க நாட்டு பத்திரிகைகளே சொல்லியிருக்காங்களாம். இப்போ ஈரான் வந்து நாங்கள் அதை அடிக்க போகிறோம். அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட ரேஞ்ச் மிசைல் இருக்கான்னு தெரியல. பட் ஸ்டில் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஓவர் எத்து பார்த்தீங்களா, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற தைரியத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. ரொம்ப விலைக்கு வாங்கி கட்டிக்கிறது. ஸோ இதுக்காக என்ன பண்ணுவாங்க, அட்டாக்கிங் ஃபார்மேஷனில் வருவாங்க நேட்டோ. டிஃபென்சிவ் பத்தாது, முதல்ல அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணணும் ஈரானு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து அந்த ஈராக் வாரில் அவங்களுடைய அந்த கமாண்ட் சென்டர், ரேடார் சென்டர், அப்புறம் அந்த ஏர்கிராஃப்ட் ஹேங்கர்ஸ் இதெல்லாம் முதல்ல பாம் பாம் பாம்னு போட்டு நாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிரவுண்ட் அஃபென்சிவ் போனாங்களோ அந்த மாதிரி இப்போ வந்து ஃபைட்டர் ஜெட்லாம் அங்கே போகணும். அதுதான் நான் சொன்னேன், வந்து ஈரான் வந்து அந்த ஓவர் ஃப்ளைட் பர்மிஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டா வந்து அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் இங்கே போடுவேன்னு சொல்லுவாங்க. ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டான்னு நான். எலான் மஸ்க்கு ஒரு மாதிரி அப்படின்னா இவர் இன்னொரு மாதிரி போல இருக்கு. பார்ப்போம்.
ஓகே சார், சார் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.